ஹாய், வணக்கம். ஸோ இன்னைக்கு நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபது கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ் பேப்பரில் வந்த முக்கியமான நியூஸ் ஈவெண்ட்ஸை காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை நம்ம இப்போ வீடியோவை பார்க்க போகிறோம். Myself I'm Senthilkumar from Kallakurichi. So moving on to the analysis. First one, கடும் மாசுகளுக்கு பட்டாசுகளுக்கு தடை. ஓகேங்களா? என்ஜிடி வந்து நேஷ்னல் கிரீன் ட்ரிபியூனல் அப்படிங்கிற அமைப்பு வந்து காசு மா காற்று மாசுபாடு எங்கே அதிகமாக இருக்குதோ அந்த நகரங்கள் எல்லாத்தையுமே பட்டாசு வெடிக்கிறதுக்கோ விற்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே அவங்க தடை பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி வந்து டெல்லி அண்டு அதை சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாவுமே வந்து காற்று மாசுபாடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம நியூஸில் தொன்று தொட்டு பார்த்துட்டு வந்திருக்கோம். அதுக்காக National Air Commission Quality Commission சொல்லிட்டு ஒன்று மத்திய அரசு நியமித்தாங்க. அதுக்கு எம்எம் குட்டி அப்படிங்கிற ஒரு சேர்பர்சனாகவும் வந்தாங்கன்னு சொல்லிட்டு கடந்த ஒரு டூ வீக்ஸில் அந்த நியூஸில் பார்த்துட்டு வந்தோம். ஸோ இப்போ என்ஜிடி தேசிய பசுமை தீர்ப்பாணையம் அப்படின்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் கிரீன் ட்ரிபியூனல், அதனோட ஹெட்டு வந்து ஆதாஷ் குமார் அப்படிங்கிறவர் வந்து நேற்றுக்கு தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு, எந்தெந்த சிட்டியில் இந்தியா முழுக்க எந்தெந்த சிட்டியில் வந்து காற்றோட தரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதோ அந்த ஊர்களில் வந்து பட்டாசு வெடிக்கிறதுக்கு விற்கிறதுக்கு முற்றிலுமாக தடை. அது எந்த பட்டாசாக இருந்தாலும் சரி. முன்னாடி தில்லி கவர்மெண்ட் வந்து பசுமை பட்டாசு சொல்லியிருந்தாங்க, இப்போ அதுக்குமே தடை விதிச்சிருக்கு என்ஜிடி. ஸோ இப்போ இதனால நேற்றுக்கு மதுரை ஹைகோர்ட் வந்து இது மாதிரி சொல்லியிருக்காங்க, இதுக்கு பட்டாசு தடை விதிக்கிறது ஓகே, அந்த தொழிலை நம்பி இருக்கிற தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் என்ன விமோச்சனம் தரப்போகுது அப்படிங்கிறதும் மதுரை பெஞ்ச் ஹைகோர்ட்டும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது தீபாவளி டைமில் இது மோஸ்ட்லி இந்த ஒரு இஷ்யூ வந்துட்டு தான் இருக்குது. பட்டாசு வெடிக்கக்கூடாது, பட்டாசு வெடிக்கிறதுனால தான் மாசுபாடு அதிகமாகுது, பொல்யூஷன் அதிகமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கார்லேருந்து வர பொல்யூஷன் கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க, சிகரெட்டுலேருந்து வர பொல்யூஷன் சுத்தமாக கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. சிகரெட் ஸ்மோக்கர்லேருந்து வர பொல்யூஷனு, அதனால் நம்மளுக்கு ஆக்டிவ் ஸ்மோக்கர்ஸோட பேசிவ் ஸ்மோக்கர்ஸ்க்கு நிறைய ஹெல்த் ஹசார்ட்ஸ் வருது, அதுவுமே கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. பட் இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிறாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு என்ஜிடியோட தலைவர் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுதான் ஜஸ்டிஸ் ஆதாஷ் குமார் கோயல் அப்படிங்கிறவர். நெக்ஸ்ட் ஒன், பதினைந்தாவது நிதிக்குழு அறிக்கை குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பிப்பு. Fifteenth Finance Commission submits its report to the President of India. So இது போன தடவை வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த நியூஸ் வந்தது.
ஃபிஃப்டீன் ஃபினான்ஸ் கமிஷன் அதோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, பிரசிடென்ட்டை சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி நேற்றுக்கு பிரசிடென்ட் மிஸ்டர் ராம்நாத் கோவிந்த ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் அவங்க எல்லாமே சேர்ந்து சந்திச்சு அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷனோட தலைவர் வந்து என் கே சிங் அப்படிங்கிறவர். ஓகேங்களா? ஸோ என் கே சிங் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஓகேங்களா, two thousand twenty one twenty டூலேருந்து two thousand twenty five twenty six வரைக்குமே அதுக்கான ரிப்போர்ட்டை அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே வந்து பிரசிடெண்ட்டை அவங்க ஒப்படைச்சிட்டாங்க. So chairman N K Singh, members Ajay Narayanan, Ajay Narayan Jha, Anup Singh, Ashok Lahiri, Ramesh Chand. இந்த நாலு பேர் தான் நிதிக்குழுவோட உறுப்பினர்கள். ஓகேங்களா? அஜய் நாராயண் ஜா, அனுப் சிங், அசோக் லஹாரி, ரமேஷ் சந்த். ஸோ அரசியலமைப்பு படி சட்ட விதி இரநூத்தி எண்பது, ஓகேங்களா, ப்ரொவைட்ஸ் the finance commission. ஓகேங்களா? சட்ட விதி இரநூத்தி எண்பது, article two eighty finance commission வேணும் அப்படின்னு சொல்றது சட்ட விதி இரநூத்தி எண்பது. ஸோ இப்போ வந்து பதினைந்தாவது நிதிக்குழு என் கே சிங் தலைமையில். ஸோ ஆர்டிகல் டூ எயிட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஃபினான்ஸ் கமிஷன் நிதிக்குழு அப்படின்னு பற்றி சொல்றது. இது வந்து குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறது. ஒரு சேர்மன், நாலு உறுப்பினர்கள் கண்டிப்பாக இருக்கணும். இவங்க வந்து எலிஜிபிள் ஃபார் ரீஅப்பாயின்மெண்ட். திரும்பவும் இப்போ பதினைந்தாவது நிதிக்குழுவில் இருக்கிறவங்க திரும்பவும் பதினாறாவது நிதிக்குழுக்கும் திரும்பவும் அவங்களே கூட நம்ம அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம். அதுதான் அது meaning, eligible for reappointment. Commission வந்து ரிப்போர்ட்டை வந்து பிரசிடென்ட்டை மட்டும் தான் சப்மிட் பண்ணும். பிரசிடென்ட் தான் வந்து இரு அவைகளுக்கும் லோக்சபா அண்ட் ராஜ்யசபாக்கு அவர் சப்மிட் பண்ணுவார். ஓகேங்களா? So article two eighty finance commission. So மெயினாக அவங்களுக்கு என்ன அப்படின்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசாங்கங்களுக்கும் உள்ள பண பரிமாற்றங்கள். ஓகேங்களா? எவ்வளோ ஷேரு, ஓகேங்களா, அந்த sharing between the centre union and the ஸ்டேட்ஸை பற்றி சொல்கிறது தான் ஃபினான்ஸ் கமிஷனோட மெயின் அஜெண்டா. ஸோ அதே மாதிரி நிதிக்குழுவோட ரெக்கமெண்டேஷன் வந்து கம்பல்சரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்றுக்கணுன்ற கம்பல்ஷன் கிடையாது. It is just an advisory nature தான். ஸோ கவர்மெண்ட்டை வந்து அது கட்டுப்படுத்தாது, கண்டிப்பாக இது பண்ணணும். ஆனால் நிதிக்குழுவோட ஒரு தலைவராக இருந்த ஒரு ராஜமன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். ஸோ இது கான்ஸ்டியூஷன் படி நிதிக்குழு இருக்கிறதுனால நிதிக்குழு சொல்ற அறிக்கையை வந்து அரசாங்கம் கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு செய்யணும், அதை விட்டுட்டு இது வந்து அட்வைசரி நேச்சராக வச்சுக்க கூடாதுன்னு சொன்னார். பட் கவர்மெண்ட் அதை ஏற்றுக்கல. ஓகேங்களா? It is finance commission recommendation are purely advisory. ஓகேங்களா? And it will not bind the government at any cost. So பதினைந்துக்கு என் கே சிங், பதினாலாவது நிதிக்குழுக்கு why we Reddy, பதிமூணுக்கு விஜய் கெல்லர், பன்னிரெண்டுக்கு ரங்கராஜன். ஓகேங்களா? முதல் நிதிக்குழுக்கு நியோகி, ரெண்டாவது நிதிக்குழுக்கு சந்தானம். அந்த இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பதினைந்துனா பதினாலு, பதிமூணு, பன்னெண்டு, அந்த கடைசி ஒரு நாலு, ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ஞாபகம் வச்சுக்கிட்டா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
Next one Vivek Murthy. So Vivek Murthy அப்படிங்கிறவர் Indian origin American medical expert. So இப்போ குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஜோ பைடன் அவங்க வந்து அமெரிக்காவில் கொரோனா பரவலை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து இவருடைய தலைமையில ஒரு குழு நியமிச்சிருக்கிறார். விவேக் மூர்த்தி அப்படிங்கிற ஒரு தலைமையில ஒரு குழுவை நியமிச்சிருக்கிறார் ஜோ பைடன். ஸோ இதுல முக்கியம் என்னன்னா, இன்னும் வந்து sitting president mister Donald Trump வந்து தன்னுடைய டிஃபீட்டை ஒத்துக்கல. அஃபிஷியலா வந்து அவர் இன்னும் ஒத்துக்கலன்ற நியூஸ் மாதிரி வந்துட்டு இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. AIM Cyrus innovation programme three point zero. So NITI Aayog அமைப்போட எய்ம் அட்டல் இன்னோவேஷன் மிஷன், புதிய கண்டுபிடிப்பு பண்றதை பத்தி சொல்றதுக்கான இது. அதுவும் ரஷ்யாவில் இருக்கிற சைரஸ் என்ற அமைப்பும் ரெண்டும் இந்தியாவில் இருக்கிற நித்தி ஆயோகோட அமைப்பும் ரஷ்யாவில் இருக்கிற சைரஸ் என்ற அமைப்பும் சேர்ந்து விர்ச்சுவலா வந்து எய்ம் சைரஸ் இன்னோவேஷன் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத நடத்துறாங்க. ஸோ புதிய கண்டுபிடிப்புகள் இந்திய ஸ்கூல் சில்ட்ரன்ஸ், ஓகேங்களா, இந்திய பள்ளி குழந்தைகளும் ரஷ்ய பள்ளி குழந்தைகளுக்கும் அவங்க என்ன புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க இன்னோவேட்டிவா அப்படிங்கிறத வந்து இந்த ப்ரோக்ராம்ல அவங்க வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பேசிஸா விர்ச்சுவலா வந்து காமிக்க போறாங்க. ஸோ அதுதான் இது அட்டல் இன்னோவேஷன் மிஷின். ஸோ இது வந்து நித்தி ஆயோக் கீழே தான் இது செயல்படுது. One liners. So நாலாவது இந்திய mobile congress, fourth Indian mobile congress வந்து டிசம்பர்ல நடக்க போகுது. Purely by virtual. Theme in inclusive innovation, smart, secure, sustainable. ஓகேங்களா, inclusive innovation, smart, I secure, I innovation அப்படிங்கிற சஸ்டைனபிள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உத்தரகாண்ட் சீஃப் மினிஸ்டர் நேத்திக்கு வந்து ஒரு ஸ்கீம் லான்ச் பண்ணிருக்காங்க. நேத்திக்கு தான் உத்தரகாண்ட் திவாஸ், உத்தரகாண்ட் மாநிலம் உருவான தினம் அது. So free hi fi internet, high wifi internet வந்து எல்லா கவர்மெண்ட் காலேஜஸ், கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ்க்கும் அவர் நேத்திக்கு லான்ச் பண்ணியிருக்கார். இதன் மூலமா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவிலே முதல் ஸ்டேட் உத்தரகாண்ட் தான். இது மாதிரி ஃப்ரீ இன்டர்நெட் ஸ்டேட்ல இருக்கிற அத்தனை கவர்மெண்ட் காலேஜுக்கும் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிக்கும் ப்ரொவைட் பண்ற ஒரு ஸ்டேட் வந்து உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. Next one Assam's Tezpur litchi. லிச்சின்றது ஒரு ஃப்ரூட். அது இப்போ கூட நிறைய தமிழ்நாட்டில் நிறைய இந்த எப்படி சொல்றது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸும் நிறைய கிடைக்கும். லிச்சி ஃப்ரூட்டு ஒரு மாதிரி ரெட் கலர்ல இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஜிஐ டேக் தந்திருக்கிறாங்க. அஸ்ஸாம் லிச்சி ஃப்ரூட்டுக்கு வந்து ஜிஐ டேக் தந்திருக்கிறாங்க. With this I'm coming to end for today session. Thank you. Have a good day and be safe.